இது பார்த்தீங்கன்னா இதில் எது வாலு எது தலைன்னு தெரில, அந்த அளவுக்கு இருக்குது. இது பேர் இருதலை மணியன் அப்படின்னு சொல்லுவாங்களா அல்லது ரெட்டைத்தலை பாம்புன்னு சொல்லுவாங்களா? ஆனால் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது தலை மாதிரி தான் இருக்குது, இதுவும் தலை மாதிரி தான் இருக்குது. எது தலைன்னே உண்மையிலே எங்களுக்கு தெரியல. இதில் கேட்டால் என்னங்க, 6 மாதம் இந்த பக்கம் தலை இருக்கும், 6 மாதம் இந்த பக்கம் தலை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னாங்க. அன்றைக்கி வயலில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு பாம்பு மாதிரி தெரியும்னு சொல்லிட்டு படக்குன்னு அடிச்சிட்டோம். கடைசியில் பார்த்தா இது உண்மையிலே இதெல்லாம் அடிக்கக்கூடாது, பாவம். இது ஒரு விதமான மண்புழு அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்களேன், இது பார்த்தாலும் தலை மாதிரி தான் தெரியுது, இது பார்த்தாலும் தலை மாதிரி தான் தெரியுது. என்ன செய்ய, தெரியாமல் அடிச்சிட்டோம். இதை வேறு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் விற்கிறேன்னு வேறு புழுகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவசரப்பட்டு அப்படி பண்ணிடாதீங்க. நாங்களே பாவத்தை அடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்கோம். இது வந்து நாக்கில் நக்கிருச்சுன்னா உடம்புல வெள்ளை வெள்ளையாக வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுன்னு தெரில. குறிப்பாக இது வந்து முன்னாடி இது தலையா இது தலையா அப்படின்னு சுத்தமாக எங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த 6 மாதம் இது தலையாகவும் அடுத்த 6 மாதம் இது தலையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்காகத்தான் இது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த சதுரங்க வேட்டை படத்தில் வந்து விஜயோட பேரை வச்சுட்டு சொல்லுவாங்க, விஜய் சாப்பிட்டாரா, அது இந்த பாம்பு தான். உண்மையிலே நாங்கள் தெரியாமல் தான் அடிச்சிட்டோம். தெரிஞ்சிருந்தால் உண்மையிலே அடிச்சிருக்க மாட்டோம். பாவம், அது ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையட்டும். நன்றி, வணக்கம்.